முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அதிமுகவில் பல பிரிவுகளாக செயல்பட்டு வருகிறது. சசிகலா தலைமையில் ஒரு அணியும் paneerselvam தலைமையில் மற்றொரு அணியும் செயல்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா பதவியேற்ற சில மாதங்களிலேயே சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்று விட்டார். இதனையடுத்து தினகரனுக்கு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியை சசிகலா அளித்தார். இதனைத் தொடர்ந்து அவர் அதிமுகவை ஆட்டி படைத்து வந்தார். இதனால் கட்சியில் இருந்த மூத்த நிர்வாகிகள் அவரது செயல்பாடுகள் பிடிக்காமல் paneerselvam அணியில் இணைய தொடங்கினர். அதன் பின்னர் இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் முடக்கியது. முடக்கிய சின்னத்தை எப்படியாவது தாங்கள் அணி பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தேர்தல் ஆணையத்திற்கே லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் தினகரனும் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பிளவுபட்டுள்ள இரண்டு அணிகளும் இணைப்பதற்காக 7 பேர் கொண்ட குழுவை இரு அணிகளும் நியமித்தது. சசிகலாவையும் தினகரனையும் அதிமுகவிலிருந்து நீக்க வேண்டும் என paneerselvam அணியினர் கோரிக்கை வைத்தனர். இதற்கு சசிகலா அணியை சேர்ந்தவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். தற்போது இரண்டு அணியும் இணைவதில் இழுபறி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சேலத்தில் paneerselvam அணியை சேர்ந்த செம்மலை எம்எல்ஏ செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: எங்கள் அணியில் இணைவதற்காக 50 எம்எல்ஏக்கள் தயாராக இருக்கின்றனர். விரைவில் அவர்கள் paneerselvam முன்னிலையில் தங்களை இணைத்துக் கொள்வார்கள். மேலும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்கள் அணிக்கு இல்லை. அதிமுக கட்சியை paneerselvam விரைவில் தலைமையேற்று நடத்தி செல்வார். இவ்வாறு செம்மலை தெரிவித்தார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.